Hello friends, welcome to G R P Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்பாத்திக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து வழக்கமாக சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நான் எப்பொழுதும் சப்பாத்திக்கு இந்த மெத்தடில் தான் மாவு பிசைவேன். நீங்கள் உங்கள் ஸ்டைலில் கூட மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு ரெடி ஆயிடுச்சு. விரல்களால் ப்ரெஸ் பண்ணான்னா விரல் ஈஸியாக உள்ளே போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு தான் எப்பொழுதும் சப்பாத்தி மாவு பிசையணும். அப்படின்னா தான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ சப்பாத்திக்குள்ளே வைக்க ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணியிருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயில் ஒரு பத்து டு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாக்கில் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். வறுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாயை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கிறேன். இப்போ இதை ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக திரிச்சிட்டு வந்த காஞ்ச மிளகாயை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிருக்கிறேன். இப்போ இது கூடவே வேக வச்சு மசித்த ஒரு மூணு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஸ்டஃபிங் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக வதக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். நம்ம சப்பாத்திக்கு மாவு தேய்ச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வழக்கமாக சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாம்.
இப்போ இதே போல் மீதமுள்ள மாவையும் திரட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு தவாவை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் இப்போ திரட்டி வச்சுருக்கிற சப்பாத்தி மாவை சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு நிமிஷம் போட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. இப்படி செய்கிறதுனால நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறப்போ பிய்யாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்டெப் செய்கிறோம். ரெண்டு பக்கமும் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ ஒரு பரட்டு பரட்டி எடுத்த சப்பாத்தி மேலே நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணச்சில அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. அப்படின்னா லைட்டாக புளிப்பு சுவையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக துருவுன சீஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை இதில் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இப்போ இது மேலே மறுபடியும் கொஞ்சமாக துருவுன சீஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை அப்படியே பாதியாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் தவாவை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தி இது மேலே வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சப்பாத்தி அதே மாதிரி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கிறிஸ்பியாக வரவும் மறுபக்கம் மாற்றி போட்டுக்கலாம். நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.